தேல்ஸ் தேற்றம் அல்லது அடிப்படை விகிதசம தேற்றம். கிமு ஏழாம் நூற்றாண்டுல வாழ்ந்த தேல்ஸ் புகழ்பெற்ற கிரேக்க கணிதவியலாளரும் தத்துவ ஞானியும் ஆவாரு. தேல்ஸ் ஒரு முறை எகிப்து நாட்டுக்கு சென்றிருந்தப்ப எகிப்தியர்கள் அவங்க உருவாக்குன பிரமிடுகளோட உயரத்தை கண்டுபிடிக்க சொல்லி அவர்கிட்ட சவால் விட்டாங்க. தேல்ஸ் அந்த சவாலை ஏத்துக்கிட்டாரா? விடைய எப்படி கண்டுபிடிச்சாரு? சவாலை ஏத்துக்கிட்ட தேல்ஸ் வடிவத்த முக்கோண கருத்துக்களை பயன்படுத்தி சவால்ல வெற்றி பெற்றாரு. படத்துல எக்ஸ் not, X one மற்றும் ஹச் not இதோட மதிப்புகள் தெரிஞ்சதுன்னா பிரமிடோட உயரம் ஹச் ஒன்னை ஈஸியா கண்டுபிடிச்சிடலாம். அடிப்படை விகித சம தேற்றத்தை முதன் முதல்ல வழங்கிய பெருமைக்குரியவர் தேல்ஸ். அதனாலதான் அவருடைய பேராலேயே இது தேல்ஸ் தியரம்னு அழைக்கப்படுது, அதாவது தேல்ஸ் தேற்றம். தேல்ஸ் தேற்றத்தை கண்டுபிடிக்கிறதே ஒரு ஆர்வத்தை தூண்டக்கூடிய நிகழ்வா அமைஞ்சிருக்கு. இது வடிவியலோட மற்றொரு வெற்றிகரமான பயன்பாடு.
அடிப்படை விகிதசம தேற்றம் அல்லது தேல்ஸ் தேற்றம். இப்ப இந்த முக்கோணம் ஏபிசில பிசிக்கு இணையான கோடு டிஇ. இதுதான் ஒரு நேர்கோடு ஒரு முக்கோணத்துல ஒரு பக்கத்துக்கு இணையாவும் இங்க பிசிக்கு இணையா டிங்கிற டிஇங்கிற ஒரு கோடு வரையப்பட்டிருக்கு. இந்த கோடு ஏபிய டிங்கிற புள்ளியையும் ஏசிய இங்கிற புள்ளியிலையும் வெட்டுது. இதை தான் ஒரு நேர்கோடு ஒரு முக்கோணத்தின் ஒரு பக்கத்திற்கு இணையாகவும் மற்ற இரண்டு பக்கங்களை வெட்டுமாறும் வரையப்பட்டால் அந்த கோடு அவ்விரண்டு பக்கங்களையும் சம விகிதத்தில் பிரிக்கும்னு சொல்றாங்க. அதாவது A D by D B equal to A E by E C. கொடுத்திருக்கிறது படி முக்கோணம் ஏபிசில ஏபி மீது உள்ள புள்ளி டி, ஏசி மீது உள்ள புள்ளி இ. நம்ம என்ன நிரூபிக்கணும்னா A D by D B equal to A E by E C. இதுல நம்ம நம்மளா வரைகிற கோடு டிஇ, அது பிசிக்கு இணையா இருக்கு.
அனிமேஷன் முக்கோணத்துல பில அமைஞ்சிருக்க கோணம் ஐம்பத்தி ஏழு புள்ளி நாலு நாலு டிகிரி. அதே போல டில அமைஞ்சிருக்க கோணம் ஐம்பத்தி ஏழு புள்ளி நாலு நாலு டிகிரி. இந்த டிஇய மேலையும் கீழையும் நகர்த்துறதுனால கோணத்துல எந்த மாற்றமும் ஏற்பட்டதில்லை. இதுக்கு காரணம் ரெண்டு இணைக்கோடுகள் ஒரு குறுக்கு வெட்டியால வெட்டப்படும் போது ஒத்த கோணங்கள் சமம். இதுல இருந்து angle of A B C equal to angle of A D E. இதே போல சில அமைஞ்சிருக்க கோணம் முப்பத்தெட்டு புள்ளி அஞ்சு ஏழு டிகிரி, இல அமைஞ்சிருக்க கோணம் முப்பத்தெட்டு புள்ளி அஞ்சு ஏழு டிகிரி. டிஇய மேலே கீழே நகர்த்துறதுனால இந்த ரெண்டு கோணங்கள்லையும் எந்த மாற்றமும் வரது இல்லை. இதுக்கு காரணமும் பழையபடிதான், ரெண்டு இணைக்கோடுகள் ஒரு குறுக்கு வெட்டியால வெட்டப்படும் போது ஒத்த கோணங்கள் சமம். இதுல இருந்து angle of A C B equal to angle of A E D.
பெரிய முக்கோணம் ஏபிசில ஏல அமைஞ்சிருக்க கோணம் எண்பத்தி மூணு புள்ளி ஒன்பது ஒன்பது. இதே போல சின்ன முக்கோணம் ஏடிஇல ஏல அமைஞ்சிருக்க கோணம் எண்பத்தி ஒன்பது எண்பத்தி மூணு புள்ளி ஒன்பது ஒன்பது டிகிரி, அதே அளவு தான். இதுக்கு காரணம் ஏங்கிற கோணம் ரெண்டு முக்கோணத்திலையும் பொதுவா அமைஞ்சிருக்கு. இந்த ரெண்டு முக்கோணம், பெரிய முக்கோணம் ஏபிசி, சிறிய முக்கோணம் ஏடிஇ பார்க்கும்போது மூன்று ரெண்டு மூன்று கோணங்களும் ரெண்டு முக்கோணத்திலையும் ஒரே அளவா தான் இருக்கு. ஆங்கிள் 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 விதிமுறைப்படி ரெண்டு முக்கோணமும் வடிவத்தவை. அதாவது மூணு கோணமும் ஒன்னா இருக்கிறதுனால வடிவத்துல மட்டும்தான் மாற்றம் இருக்க தவிர அதோட கோணங்கள்ல எந்த மாற்றமும் இல்லை. வடிவத்த முக்கோணங்களோட விதிமுறைப்படி ஒத்த பக்கங்களோட விகிதம் சமமா இருக்கும். இதுல இருந்து A B by A D equal to A C by A E. இப்ப இந்த முக்கோணத்தோட பக்கங்களோட சாய்வை மாத்துறதுனால கோணம் மாறினாலும் பில அமைஞ்சிருக்க கோணமும் டில அமைஞ்சிருக்க கோணமும் ஒரே அளவாகவும் சில அமைஞ்சிருக்க கோணமும் ஈல அமைஞ்சிருக்க கோணமும் ஒரே அளவா தான் இருக்கும்.
நீளத்தை ஏபியோட நீளத்தால வகுக்கும் போது விடை ஜீரோ புள்ளி அஞ்சு நாலுன்னும், ஏஇயோட நீளத்தை ஏசியோட நீளத்தால வகுக்கும் போது விடை ஜீரோ புள்ளி அஞ்சு நாலுன்னும் கிடைக்குது. இதுல இருந்து A D by D B equal to A E by இசின்னு prove பண்ணலாம்.